வீடியோ கால்ல தவறான நபருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அந்த ஒரு விஷயத்துக்கு நம்முடைய நெட்டிசன்கள் பயங்கரமா கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது குறித்து பார்க்க போறோம். அடுத்ததாக திமுகவின் மூத்த தலைவர்கள்ல ஒருத்தரான திரு RS Bharathi அவர்களை திமுகவுடைய ஜால்ராக்களே பயங்கரமா திட்டி தீர்த்திருக்கானுங்க. யார் யாரு என்னென்னலாம் சொல்லி திட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட், ரொம்ப தைரியமா பல பேர் பேச பயப்படுற இந்த மதராசா கல்விக் கொள்கை பற்றியும் திமுகவுடைய உறுதி திணிப்பு பற்றியும் பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ரொம்ப வெளிப்படையாவே பேசியிருக்காரு. அது குறித்து தெளிவா பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட் உள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நலமா அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் இருக்கு. நம்ம தமிழக அரசினுடைய திட்டம் தான். அந்த திட்டத்தினுடைய பயனாளிகள் கிட்ட நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வீடியோ கால் மூலமா பேசி திட்டம்லாம் எப்படி இருக்கு, திட்டத்தின் மூலமா கிடைக்க வேண்டியதெல்லாம் உங்களுக்கு சரியான நேரத்துல கிடைக்குதா அப்படிங்கிற மாதிரி விசாரிச்சிருக்காரு. அப்போ ஒரு லேடிக்கு வீடியோ கால் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்களேன்.
வணக்கம், யார் தெரியுதா?
வணக்கம் சார், குட் ஆஃப்டர்நூன் சார்.
தெரியுதா?
தெரியுது சார். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். உங்க பேர் என்னம்மா?
சங்கீதா சார்.
எந்த ஊர்ல படிக்கிறீங்க?
சார், ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் அச்சங்குடி பிரைமரி ஸ்கூல்ல பாப்பா கீர்த்தி ஸ்ரீ தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா சார்.
ஓ, அவங்க அம்மாவா நீங்க? காலை உணவு.
அதாவது ரிங்கு போயிட்டு இருக்கு. அப்பவே அந்த வீடியோ கால் இருக்கிற அந்த லேடி இருக்காங்க இல்லையா, அவங்க சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த செய்தியானது வெளியே வந்ததுக்கு அப்புறமா பெரும்பான்மையான மக்கள் சொன்ன கருத்துக்களை நான் உங்களுக்கு சொல்றேன். வீடியோ கால அந்த அம்மா அட்டன் பண்ணதுக்கு அப்புறமா நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நான் யாருன்னு தெரியுதா அப்படிங்கிற மாதிரி கேட்டார்ல. ஐயா முதல்வர் ஐயா, உங்களை தெரியாம இந்த தமிழகத்துல இருக்க முடியுமா? யாராச்சும் இருப்பாங்களா? அதுவும் இந்த இன்டர்நெட் யுகத்துல உங்களை தெரியாம யாராச்சும் இருப்பாங்களா? அது முக்கியம் இல்ல. அதுக்கப்புறமா ஒண்ணு கேட்டாரு பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுதான் இப்போ ட்ரோல் கண்டென்ட்டா மாறி இருக்கு. எந்த ஊர்ல படிக்கிறீங்கன்னு கேட்டாரு பாருங்க, அதுதான். ஐயா முதல்வர் ஐயா, அந்த அம்மாவை பாக்குறதுக்கு என்ன ஸ்டூடெண்ட் மாதிரியா இருக்கு? எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, திமுகல இந்த மாணவர் அணி சொல்லிட்டு ஒரு அணி இருக்கு. அந்த அணியில எல்லாருமே 40ல இருந்து 45 வயசு மேல இருக்கிறவங்க மட்டும்தான் இருப்பாங்க. அத மாதிரி நம்மளுடைய முதலமைச்சர் நினைச்சிருப்பாரு, அதனாலதான் இப்ப ஒரு கேள்வி கேட்டிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. அண்ட் ஆல்சோ அப்படியே கள்ளக்குறிச்சிக்கு ஒரு வீடியோ கால், வேங்க வயலுக்கு ஒரு வீடியோ கால் பண்ணியிருந்தீங்கன்னா அடுத்தடுத்து அத மாதிரியான கொடூரமான சம்பவங்கள் தமிழகத்துல நடந்திருக்காது இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை கேட்கறாங்க. கரெக்ட் இல்ல? அவங்க கேட்கிற கேள்விகள் கரெக்ட் தானே? ஏன்னா தமிழகத்துல புயல் வரும்போது மோடி எங்க, மோடியே இங்க வரல, மோடி ஏன் தமிழக மக்களை பாக்குறதுக்கு வரல, மோடி தமிழக மக்களை வஞ்சிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்த இந்த ஊபிஸ்கள் தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஏன் இங்க வரல, தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஏன் வேங்க வயல் போல அப்படின்ற மாதிரி கேட்டாங்களா? இல்ல, எந்த ஊபிஸும் கேட்கல. இந்த வீடியோல நான் கவனிச்ச விஷயம் என்னன்னா, 19 செகண்ட் ஓடுற இந்த வீடியோல மொத்தம் 6 கட்டு வருது. எஸ், மொத்தம் 6 கட்டு வருது. அறக்க பறக்க எடுத்த மாதிரி தான் இருக்கு. சரியா ஸ்கிரிப்ட் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஆல்சோ இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட 3 மாசமா நம்முடைய ரேஷன் கடைகள்ல பருப்பு தட்டுப்பாடானது இருக்கு. நிறைய பேர் வீட்டுல சாம்பார் கூட வைக்க முடியாத அளவுக்கு கஷ்டம் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இத மாதிரியான விஷயங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்றாரு, ஏன் ரேஷன் கடையில நடக்கக்கூடிய இது மாதிரியான விஷயங்களை குறித்து அவர் பேச மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற கேள்வியும் கேட்கறாங்க. எல்லாத்துக்குமே முரட்டுத்தனமா முட்டுத்தர ஒரு 300 ஊபிஸ்கள் எப்பவுமே சோசியல் மீடியால சுத்திட்டே இருப்பாங்க. அந்த 300 ஊபிஸ்களுமே இது குறித்து வாயை திறக்கவே இல்லை, அமைதியா தான் இருக்காங்க, கப்சிப்புன்னு இருக்காங்க, யாருமே முட்டு கொடுக்கவே இல்லை. அதுக்கான காரணம் என்ன தெரியுங்களா? வேற ஒண்ணும் கிடையாது. திமுக மூத்த தலைவர் திரு RS Bharathi அவர்கள் சமீபத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு கொடுத்திருந்தாரு பாருங்க, அதுதான், அது மட்டும்தான் காரணம். அது குறித்து தான் நாம அடுத்து பார்க்க போறோம். திமுகவுடைய மூத்த தலைவர்கள்ல ஒருத்தர் தான் திரு RS Bharathi அவர்கள். அவர் எப்போ என்ன பேசினாலும் அது சர்ச்சையா மாறிடுது. ஏன்னா அவர் சர்ச்சைக்குரிய விஷயமா தான் பேசுறாரு, சர்ச்சையை ஏற்படுத்துற மாதிரி தான் பேசுறாரு. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கை மட்டும் பாத்துருங்க.
இப்ப நாய் கூட பிஏ வாங்குற பட்டம் ஆகி போச்சு நம்ம ஊர்ல.
அண்ணா மட்டும் பிறக்காமல் இருந்திருந்தால் அண்ணாமலை ஆடுதான் மேய்ச்சிட்டு இருக்கு. ஆடு மேய்க்கிற அண்ணாமலையை இன்றைக்கு IPS ஆக உயர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அது அண்ணா போட்ட பிச்சை, பெரியார் போட்ட பிச்சை என்பதை நான் இன்னும் ஒரு முறை அழுத்தம் திருத்தமாக சொல்லுவேன்.
அதற்கு பிறகு 7-8 ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்த ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தார் என்றால் அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை.
சீமானுடைய பாட்டி எப்படி அந்த காலத்தில் இருந்தாங்க, அவர் பாட்டிக்கு ஜாக்கி வாங்கி கொடுத்த கட்சி திராவிட இயக்கம் என்பதை புரிய வைக்க வேண்டும் நம்ம கடமை.
இது மட்டும் இல்லைங்க, இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்முடைய RS Bharathi அவர்கள் பேசுறாரு. RS Bharathi அவர்கள் பேசும்போது அதிகமா அவர் யூஸ் பண்ற வார்த்தை என்னன்னா பிச்சை. பிச்சை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எப்ப பார்த்தாலும் யூஸ் பண்ணுவாரு. இந்த திராவிட இயக்கம் போட்ட பிச்சை தான் அது, தந்தை பெரியார் போட்ட பிச்சை தான் இது, அண்ணா அவர்கள் போட்ட பிச்சை தான் இது, கலைஞர் கருணாநிதி அவர்கள் போட்ட பிச்சை தான் இது, ஸ்டாலின் அவர்கள் போட்ட பிச்சை தான் இது அப்படிங்கிற மாதிரி எதுக்கு எடுத்தாலுமே பிச்சை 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 அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எப்பவுமே இவர் யூஸ் பண்ணிட்டே இருப்பாரு. நீங்க சட்டை போட்டிருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் நாங்க தான், நீங்க பேண்ட் போட்டிருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் நாங்க தான், அண்ணாமலை அவர்கள் படிச்சதுக்கு காரணமே அண்ணா போட்ட பிச்சை தான், தந்தை பெரியார் போட்ட பிச்சை தான், அதுக்கு காரணம் நாங்க தான், இதுக்கு காரணம் நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி சம்மதமே இல்லாம ஆதாரமே இல்லாம என்னென்னத்தையோ பேசிட்டு இருப்பாரு. அதனுடைய உச்சமாக இப்ப அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாயெல்லாம் கூட BA பட்டம் வாங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி BA பட்டதாரிகளை இழிவா பேசியிருக்காரு. திரு RS Bharathi அவர்கள் பேசின இந்த ஒரு கருத்துக்கு பல பேர் பயங்கரமா பதிலடிகள் கொடுத்திருக்காங்க. நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கூட BA பட்டதாரி தான், அப்ப நீங்க தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை கூட நீங்க இப்படிதான் பேசுறீங்களா அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க. தேசியவாதிகள், திமுக எதிர்ப்பாளர்கள் இவங்க எல்லாருமே RS Bharathi அவர்களுடைய இந்த ஒரு கருத்துக்கு எதிர்கருத்து சொல்றதும் அவருடைய கருத்துக்கு கடுமையான கண்டனங்கள் பதிவு செய்யறதுல ஒரு நியாயம் இருக்கு, அதுல ஒரு பொலிட்டிக்கல் எத்திக்ஸ் இருக்கு. ஆனா உண்மையாலேயே திமுக போடுற பிச்சையை எடுத்துட்டு போற இந்த ஊபிஸ்கள், இந்த தற்கொலை ஊபிஸ்கள் இவங்கெல்லாம் கூட பாத்தீங்கன்னா RS Bharathi அவருடைய கருத்துக்கு எதிர்கருத்து ரொம்ப மோசமாவே முன்னெடுத்து வச்சிருக்காங்க. எனக்கு அதுதான் உண்மையாலேயே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அந்த ஊபிஸ்கள் திங்கிற சோத்துல யாரு உப்பு போட்டாங்கன்னு தெரியல, திடீர்னு அந்த ஊபிஸ்களுக்கு இப்படி ரோஷம் வந்துட்டு இருக்கு. அதுங்களா யார் யாருன்னா, இதோ இங்க சைட்ல ஸ்கிரீன்ஷாட்ஸ் போடுறேன், தயவு செய்து பாருங்க. ஃபர்ஸ்ட் பூதம். இது எப்பேற்பட்ட முரட்டுத்தனமான முட்டு கொடுக்கக்கூடிய ஊப்பின்னு எல்லாருக்குமே தெரியும். இது என்ன சொல்லியிருக்குன்னா, இப்பெல்லாம் நாகரிகமா பேச தெரியாத சொரிநாய் கூட சொரிநாய் கூட அமைப்பு செயலாளர் ஆகிடுது, கரெக்டா RS Bharathi அப்படிங்கிற மாதிரி RS Bharathi அவர்களே டேக் பண்ணி இந்த பூதம் அப்படிங்கிற முரட்டு முட்டு ஊப்பி கேள்வி கேட்டிருக்கு. திரு RS Bharathi அவர்களாச்சும் நாய் தான் சொன்னாரு, ஆனா இந்த பூதம் பாருங்க சொறி நாய்னு சொல்லியிருக்கு. அடுத்ததாக இந்த ஸ்கிரீன்ஷாட் பாருங்க. பிரகாஷ் இந்த ஊப்பி பத்தி நம்ம நிறைய வீடியோஸ்ல பார்த்திருப்போம். இது என்ன சொல்லுதுன்னா, பேச தெரிஞ்சா பேசுங்க, இல்லனா மூடின்னு இருங்க. பேச தெரிஞ்சா பேசுங்க, இல்லனா மூடின்னு இருங்க. இப்படிலாம் பொதுவெளியில பேசாதீங்க, இதுக்கெல்லாம் முட்டு கொடுக்க முடியாது, இதுக்கெல்லாம் முட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த ஊப்பி பிரகாஷ் சொல்லுது. இந்த பிரகாஷ் திங்கிற சோத்துல யாரு உப்பு அள்ளி போட்டதுன்னு தெரியல. ஒரே ஒரு வேளை உப்பு போட்டு சோத்தை தின்னதுனால பாருங்க பிரகாஷ்க்கு ரோஷம் வந்துடுச்சு. நெக்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. நம்மளுடைய யூடியூப் ரூட்டர்ஸ் மைனர் குஞ்சுமணி இந்த மணி என்ன சொல்லியிருக்குன்னா, நாய் கூட MLA MP ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப உள்நோக்கத்தோட பேசலன்னு சொன்னா ஐயா ஏத்துக்குவாரா? முதல் தடவைனா பரவாயில்ல, ஏற்கனவே இந்த மாதிரி பேசி எதிர்கட்சிக்கு கண்டென்ட் கொடுத்தவர் தான் நம்ம ஐயா. திராவிடர் இயக்கம் போட்ட பிச்சை, நாய் கூட பிஏ படிக்கும், இது போன்ற பூமர் பேச்சை தயவு செய்து திருத்திக் கொள்ளவும், திருத்திக் கொள்ளவும். சுயமரியாதையான வார்த்தையை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகவே உரிமை தொகை போன்ற வார்த்தைகளை அரசு பயன்படுத்துகிறது என்பதை இவ்விடத்தில் நினைவூட்ட கடமைப்பட்டுள்ளேன். பாத்தீங்களா, திட்டுற மாதிரி திட்டிட்டு நடுவுல ஒரு முரட்டு முட்டு வேற. இதுதான் நம்மளுடைய மைனர் குஞ்சோட ஸ்பெஷாலிட்டியே. அது சொல்றதெல்லாம் சொல்லிட்டோம். சொன்னதுக்கு அப்புறமா நான் உங்களுடைய அடிமை ஐயா, நான் இது மாதிரிலாம் பேசல ஐயா, நான் வந்து உங்களுக்கு ஒரு அட்வைஸ் தான் கொடுக்குறேன், நான் உங்களுக்கு ஒரு சஜஷன் தான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சாஷ்டாங்கமா கால்ல விழுந்துரும். ஏன்டா ஜால்ரா ஊபிஸ்களா, என்னடா திடீர்னு உங்களுக்கு ரோஷம் வந்துட்டு இருக்கு? திமுக காரங்க என்ன இப்படி புதுசாவா பேசுறாங்க? எப்பவுமே இது மாதிரி தானே பேசுறாங்க. ஆனா ஏன் இப்ப மட்டும் உங்களுக்கு ரோஷம் பொத்திக்கிட்டு வருது? யூடியூப் ப்ரொடியூசர் மைனர் குஞ்சுமணி, உன் தலைவனுக்கு பிளாஸ்டிக் சேர் தரும் போது நீ என்ன பண்ணிட்டு இருந்த? அதே மாதிரி பொது தொகுதிக்கெல்லாம் நீங்க ஆசைப்படலாமா அப்படின்னு கேள்வி கேட்கும் போது நீ என்ன பண்ணிட்டு இருந்த? உன் தலைவர் 4 சீட்டு கேட்டாரு, ஆனா 2 சீட்டு தான் கொடுத்தாங்க, 2 சீட்டு மட்டும் தான் கொடுப்பேன்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்பெல்லாம் நீ என்ன பண்ணிட்டு இருந்த? அதாவது இத மாதிரி ஊபிஸ்கள் திடீர்னு இப்படி ரியாக்ட் பண்றதுக்கான காரணம் என்னன்னா, திரு RS Bharathi அவர்கள் சொன்ன இந்த ஒரு கருத்து இருக்கு இல்லையா, இது ரொம்ப ரொம்ப சீரியஸா போயிட்டு இருக்கு, இது வேற மாதிரி திரும்பிட போகுது அப்படிங்கிறதுனால திமுகவுக்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுக்கக்கூடிய, பயங்கரமா ஜால்ரா ஜிங்சா கடிக்கக்கூடிய இந்த மாதிரியான ஊபிஸ்கள் எல்லாரும் திரு RS Bharathi அவர்களுக்கு எதிராக பேசினாங்கன்னா இது RS Bharathi அவர்களுடைய தனிப்பட்ட கருத்து அப்படிங்கிற மாதிரி மாறிடும் இல்லையா? பொதுமக்கள் அப்படிதானே பார்ப்பாங்க. அதனாலதான் இப்பேற்பட்ட நாடகத்தை இந்த ஜால்ரா ஊபிஸ்கள் போடுறானுங்க. நம்முடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் திரு RS Bharathi அவருடைய இந்த ஒரு கருத்துக்கு அவருடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. RS Bharathi அவர்கள் மேல போட்ட அந்த டிஃபர்மேஷன் கேஸ் இருக்கு இல்லையா, அதை நான் ரொம்ப சீரியஸா கொண்டு போக போறேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு.
அண்ணே, RS Bharathi அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன, நான் இத்தனை காலமா இந்த பூனைக்கு யார் மணி கட்டுறது மணி கட்டுறதுன்னு வருகின்ற செவ்வாய்க்கிழமை காலை சென்னை கோர்ட்ல நானே அப்பியர் ஆகி RS Bharathi அவர்களுக்கு ஒரு டிஃபமேஷன் நோட்டீஸ் கொடுத்து ஒரு வாரம் ஆச்சுங்கண்ணா. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராய சாவு காரணம் அண்ணாமலையாமா. ஏன்னா பாண்டிச்சேரியில் நான் கள்ளச்சாராயம் காய்ச்சி அதை வந்து கள்ளக்குறிச்சிக்குள்ள டிரான்ஸ்போர்ட் பண்ணி திமுக அரசுக்கு கெட்ட பேர் வர வேண்டும் என்பதற்காக நானே அந்த ஹோசு பாட்டில் வச்சு அவங்க வாயில ஊற்றி அவங்க இறந்து போனதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கேன்னு ஒரு பேட்டி கொடுத்தார். அதுக்கு நோட்டீஸ் கொடுத்து 1 கோடி ரூபாய் கேட்டிருந்தேன். அந்த 1 கோடி ரூபாயும் கள்ளக்குறிச்சியில மதுவினால் சீரழிந்த குடும்பம் மறுவாழ்வு மையத்துக்கு நான் கொடுக்க போறேன். அதற்கு அவர் பதில் கொடுக்காத காரணத்தினால வருகின்ற செவ்வாய்க்கிழமை காலையில சென்னை கோர்ட்ல இந்த டிஃபமேஷன் கேஸை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போய் இதை கேஸா நான் ஃபைல் பண்ண போறேன். நானே பர்சனல் அப்பியர் ஆகி செவ்வாய்க்கிழமை காலையில் இது நடக்கும். இது RS Bharathi அவர்கள் மீது ரொம்ப நாளைக்கு அப்புறம் யாரோ போடக்கூடிய முதல் வழக்கு. இது எங்க போய் முடியுதுன்னு பார்க்கலாங்க. இந்த டிஃபமேஷன் கேஸை லாஜிக்கல் எண்டுக்கு நான் எடுத்துட்டு தான் போக போறேன், இது விட போறதில்லை. ஏன்னா இந்த மனுஷனை யார் இது செய்யாதனால அடுத்து நான் மைக்கு பிடிச்சி இன்னொன்னு சொல்றாரு, நாய் கூட பிஏ வாங்கலாமா, அந்த பிஏ வந்து வாங்கினா மரியாதை இல்லையாமா, நாய் கூட வாங்கலாமா அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்கன்னா, அந்த பிஏ வாங்குறது உதயநிதி ஸ்டாலின் மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போகாம எங்கேயோ பரீட்சை எழுதி வாங்குறது, டிகிரியே இல்லாமல் இவங்க பாட்டு டிகிரி வாங்குறது. இங்கே பிஏ படிக்கிறவங்களாம் கஷ்டப்பட்டு டவுன் பஸ்ல போய் ஏறி இறங்கி வெயில் நடந்து ஏதோ ஒரு ஜெராக்ஸ் கடையில் புக்கை ஜெராக்ஸ் போட்டு அதை கஷ்டப்பட்டு படிச்சு அந்த குடும்பத்தில் முதல் தலைமுறையா டிகிரி படிச்சு உருண்டு பிறண்டு படிக்கிறவங்கெல்லாம் நாயாமா. ஆனால் இவங்க மாதிரி எங்கேயா டிகிரி வாங்கியிருக்காங்கன்னா யாருக்கு தெரியாது. உதயநிதி ஸ்டாலின் எந்த காலேஜுக்கு போனார் யாருக்கு தெரியாது. அவர் எக்ஸாம் எழுதுன யாராச்சும் பார்த்தீங்களா? யாருக்கும் தெரியாது. இல்லை ஸ்டாலின் ஐயா எங்கே போய் படிச்சாரு யாருக்கும் தெரியாது. ஆனால் இந்த கட்சியை சார்ந்தவர்கள் மேடையில் மைக் எடுத்து இந்த மாதிரி பிஇ வாங்கினவங்களாம் நாய். அதனால தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்கண்ணா. இதற்கு ஒரு இடத்துல மணிக்கட்டி ஆகணும். அதனால தான் நான் முடிவு செய்திருக்கின்றேன், இந்த கள்ளக்குறிச்சியில என்னை பற்றி பேசிய அவதூறை இன்னைக்கு வழக்காக நான் முன்னெடுக்க போகின்றேன்.
இந்த விஷயமானது ரொம்ப சீரியஸா போனதுக்கு அப்புறமா திரு RS Bharathi அவர்கள் எப்போதும் போல ஒரு சப்பையான விளக்கத்தை கொடுத்திருக்காரு. இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. என் பேச்சை திரித்து சொல்கின்றனர் RS Bharathi. NEET தேர்வு ஆரியத்தை எதிர்த்து பேசியதை திரித்து வெளியிடுகின்றனர். அனைவரும் படித்து ஏதேனும் ஒரு பட்டத்தை பெற்றிருக்கிறார்கள் என்றே சொன்னேன். அமெரிக்காவில் ஐன்ஸ்டீன் என்ற நாய் டிப்ளமோ டிகிரி வாங்கியது என்பதை சுட்டிக்காட்டி திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi விளக்கம். அதாவது அமெரிக்கால ஒரு நாய் டிப்ளமோ டிகிரி வாங்கியிருக்கான், அதை சுட்டி காட்டி தான் நான் பேசியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய RS Bharathi அவர்கள் ஒரு புதுவிதமான விளக்கத்தை கொடுத்திருக்காரு. ஏன் சார், ஏன் இது மாதிரியான கருத்தை நீங்க அப்பவே சொல்லிருக்கலாம் இல்லையா? நீங்க சொன்ன இந்த விஷயமானது சீரியஸா போனதுக்கு அப்புறமா பலரும் எதிர்ப்புகள் தெரிவிச்சதுக்கு அப்புறமா திமுகக்கு முட்டு கொடுக்கிறவர்களே எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கு அப்புறமா இப்படி ஒரு விளக்கத்தை ஏன் கொடுக்குறீங்க? இந்த விளக்கத்தை நீங்க அப்பவே கொடுத்திருக்கலாமே. பேசுறதெல்லாம் பேசிட்டு விஷயம் பெருசானதுக்கு அப்புறமா இதை மாதிரியான ஒரு விளக்கத்தை கொடுக்க வேண்டியது. எப்பவுமே நம்முடைய RS Bharathi அவர்கள் இதை தான் வாடிக்கையாவே பண்ணிட்டு இருக்காரு. எப்பவுமே இது மாதிரிதான் பண்ணிட்டு இருக்காரு. இது இப்ப எந்த அளவுக்கு போயிருக்குன்னா திரு RS Bharathi அவர்கள் சர்ச்சையா பேசலன்னா அதை ஆச்சரியமா பாக்குறாங்க.
மக்கள் அதை ஆச்சரியமா பாக்குறாங்க. அப்ப பாத்துக்கோங்க, நம்முடைய RS Bharathi அவர்கள் பேசுற இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நார்மலைஸ் ஆயிடுச்சு. மக்கள் அதை சாதாரணமா எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்ப அவர் எப்பவுமே இப்படிதான்ப்பா, எப்பவுமே இப்படிதான்ப்பா பேசிட்டு இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி மக்களே நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இத மாதிரி தான் தமிழகத்துல இந்த ஊழல் லஞ்சம் அப்படிங்கிற விஷயமும் மாறி போயிருக்கு. ஊழல் தானே, லஞ்சம் தானே, இது யாரும் பண்ணாததா, எல்லாருமே பண்றது தானே அப்படிங்கிற மாதிரி மக்கள் அதை சர்வ சாதாரணமா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பல தலைவர்கள் பேச பயப்படுற இந்த மதராசா கல்விக் கொள்கை இருக்கு இல்லையா, அது குறித்து நம்முடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தெளிவா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம திமுகவுடைய இந்த உருது திணிப்பு குறித்தும் பேசியிருக்காரு. எல்லாருமே ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி திணிப்பு இது மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க இல்லையா, ஆனா சைட்ல நம்மளுடைய திமுக உருத திணிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மேட்டரை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இங்க உடைச்சி பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங் பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்முடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
இன்னைக்கு மதராசால நிறைய பேர் படிக்கிறாங்க. மதராசால படிக்கக்கூடிய அந்த சிலபஸ், அதற்கு மாநில அரசினுடைய இந்த கல்விக் கொள்கை கொண்டு வந்திருக்கக்கூடிய குழு அங்கீகாரம் கொடுத்து அந்த மதராசாவினுடைய சிலபஸ் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ராணுவ பரீட்சை டிஃபென்ஸ், இந்தியாவில் இருக்கக்கூடிய சிவில் பரீட்சை, இந்தியாவில் இருக்கக்கூடிய பேங்கிங் பரீட்சை, இதுக்கெல்லாம் நீங்க வந்து அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க மத்திய அரசு. மதராசாவில் இருக்கக்கூடிய சிலபஸை வந்து மத்திய அரசினுடைய பேங்கிங், சிவில், டிஃபென்ஸ் எக்ஸாமினேஷனுக்கு இதை கொடுங்க. இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்னா நீங்களே சொல்லுங்கண்ணா. இந்தியாவை பொறுத்தவரை ஒரு பக்கம் செக்குலர் எஜுகேஷனுங்கிறீங்க. Madrasa education is not a secular education. அப்ப செக்குலர் எஜுகேஷன் இல்லாத ஒரு எஜுகேஷனை மத்திய அரசு மாநில அரசினுடைய எஜுகேஷன் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனுக்கு கொண்டு வந்தா மக்கள் ஒத்துக்குவாங்களா? இது வந்து மைனாரிட்டி பாலிடிக்ஸ் இல்லை அப்படின்னா எது மைனாரிட்டி பாலிடிக்ஸ்னா? அடுத்து இன்னொன்னு பாருங்க, இன்னைக்கு எந்த பள்ளிக்கூடங்களாக இருந்தாலும் எல்லா பள்ளிக்கூடங்களும் அந்தந்த ஊர்ல ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி SMCன்னு ஒன்று வச்சிருக்காங்க. அந்த SMC யாரு கீழே வருதுனாங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு கீழே வருது. ஒரு பஞ்சாயத்து கீழே, கார்பரேஷனுக்கு கீழே, முனிசிபாலிட்டி கீழே SMC வரும், ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி. இன்னைக்கு இவங்க என்ன சொல்றாங்க, மைனாரிட்டி நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்கள் SMCக்கு கீழே வரக்கூடாது. ஆனா மைனாரிட்டிக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் இருக்கட்டுங்கண்ணா, அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கு, அதை நாங்களும் வரவேற்கிறோம், அது இருக்கட்டுங்கண்ணா. ஆனா மைனாரிட்டி பள்ளிகள் இருக்கக்கூடிய ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி இதுல வரக்கூடாது. இது மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் இல்லை என்றால் எது மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்? மக்கள் பிரதிநிதிகளுக்கு கீழே வரக்கூடாதுன்னா மக்கள் பிரதிநிதிகளை மக்கள் தானே தேர்ந்தெடுத்தாங்க, பாரதிய ஜனதா கட்சி தேர்ந்தெடுத்துதான். அடுத்து பாருங்க, உருது ஸ்கூல்ஸ் அதிகமா ஆரம்பிக்கணும். இதெல்லாம் மாநில அரசினுடைய கல்விக் கொள்கையில கொடுத்திருக்காங்க. உருது ஸ்கூலை அதிகமா ஆரம்பிக்கணும், உருது டெக்ஸ்ட் புக் அதிகமா கொண்டு வரணும். இது உருது திணிப்பு இல்லையா? ஹிந்தி திணிப்புன்னு சொல்லக்கூடிய திமுக அரசு உருது பள்ளிகளை அதிகமாக ஆரம்பியுங்கள், உருது டெக்ஸ்ட் புக்கை கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. இது வந்து உருது திணிப்பு இல்லையா?
எஜுகேஷன் ஒரு பக்கம் செக்குலரா இருக்கணும், ஒரு பக்கம் எல்லாருக்கும் சமமா இருக்கணும், அந்தந்த மதம் சார்ந்த பள்ளிக்கூடங்கள் இருக்கணும். ஆனா அதை வந்து நீங்க என்ன பண்றாங்க, சிஸ்டமிக்கா அதை வந்து உள்ள கொண்டு வர பாக்குறாங்க. நார்மல்சி ஆஃப் எஜுகேஷன் உள்ள கொண்டு வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் பரீட்சையில மதராசா பள்ளிக்கூடங்களுடைய சிலபஸை கொண்டு வரணும்னா எப்படி அதை ஏத்துக்குவீங்கன்னா? அப்புறம் மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை என்ன இருக்கோ அப்படியே கட் காப்பி பேஸ்ட். பக்கம் 13 4வது சரத்துல நாம வந்து தாய்மொழி தான் மூலதனமா இருக்கணும் டில் கிளாஸ் 5, முடிஞ்ச வரைக்கும் கிளாஸ் 8 கொண்டு போங்க, அதான் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். இன்னைக்கு முதன் முதலாக இத்தனை ஆண்டுகள் கழித்து தமிழை வைத்து பிழைப்பு நடத்துகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் 2024 கல்விக் கொள்கையில முதன் முதலா சொல்றாங்க தமிழை வந்து பயிற்று மொழியா கொண்டு வாங்க. இத்தனை காலமாக அது கிடையாது. அது பேஜ் நம்பர் 1ல. டெக்னாலஜி புதிய கல்விக் கொள்கை நம்மளுது பேஜ் நம்பர் 40 பக்கம் 13. எல்லா கிளாஸ் ரூம்லையும் டெக்னாலஜி 8 இருக்கணும். மாநில அரசு கல்விக் கொள்கை பக்கம் 12.
உண்மையிலே நம்ம தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை பாராட்டியே ஆகணும். ஏன்னா மதராசா குறித்துலாம் பெருசா யாரும் பேசவே மாட்டாங்க. அதுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்தும் பெருசா யாரும் பேசவே மாட்டாங்க. அதுக்குள்ள என்ன நடந்தாலும் என்ன மாதிரியான அசம்பாவிதங்கள் நடந்தாலும் பெருசா நமக்கு செய்திகளே வராது. நீங்க பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பெருசா மதராசாக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே செய்தியில வரவே வராது. பட் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அந்த மதராசா கல்விக் கொள்கை குறித்து இவ்வளவு தெளிவா பேசினது உண்மையாலே ஆச்சரியமா தான் இருக்கு. அதுக்காக நாம நம்மளுடைய அண்ணாமலை அவர்களை பாராட்டியே ஆகணும். இதுல திமுக ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னுட்டே நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. சென்ட்ரல் கவர்மெண்டினுடைய அந்த எக்ஸாம்ஸ்லாம் இருக்கு பாருங்க, இந்த டிஃபென்ஸ், பேங்கிங் செக்டர், இது மாதிரியான விஷயங்கள்ல மதராசானுடைய சிலபஸை நீங்க அதுல சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி திமுக அரசு கேட்கறதா அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. எனக்கு உண்மையிலேயே புரியல. ஏன்னா மதராசால பாத்தீங்கன்னா எல்லாமே உருதுல தான் இருக்கு. அப்போ உருதுவை எல்லாருமே படிக்கணுங்களா? அதுல இருக்கக்கூடிய விஷயத்த இவங்க இது மாதிரியான எக்ஸாம்ஸ்ல கேக்குறாங்கன்னா இந்த மதராசால படிக்காத பசங்க என்ன பண்ணுவாங்க? மதராசாக்கு போய் அங்க படிச்சா மட்டும்தான் பசங்களுக்கு தெரிய வரும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மதராசானுடைய எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாது. அங்க என்னென்னலாம் சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதும் நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு சில சேனல்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மதராசா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இந்த ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருப்பாங்க. அதுக்கு அந்த பசங்க சரியா பதிலே சொல்ல மாட்டாங்க, தப்பு தப்பா நான் பதில்கள் தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த சிலபஸை எப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்களுடைய செக்டார்ல எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க? நீங்களே சொல்லுங்க, நீங்களே பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க. அண்ட் ஆல்சோ டிஃபென்ஸ் சம்பந்தப்பட்ட எக்ஸாம்ஸ்ல கூட மதராசா அவங்களுடைய சிலபஸை சேர்க்கணும்னு சொல்றாங்க இல்லையா, அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா கேரளால ஒரு பையன் ஒருத்தர் இருக்காரு, அவர் எக்ஸ் முஸ்லீம், ஓகேங்களா. மதராசால படிச்ச ஒரு இஸ்லாமிய இளைஞர். அவருக்கு அங்க நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்து பிடிக்காம அந்த படிப்பை முடிச்சுட்டு அவர் எக்ஸ் முஸ்லீமா மாறிட்டாரு. அவரு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு, அங்க எதை மாதிரியான எஜுகேஷன் இருக்கு, என்னென்னலாம் கத்து தராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயம்லாம் சொல்லியிருந்தாரு. அப்போ அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு, என்னன்னா இங்க படிக்கக்கூடிய பசங்க நீங்க இது மாதிரி ஆர்மில எல்லாம் போய் சேரக்கூடாது, நேவில எல்லாம் போய் சேரக்கூடாது, ஏர்ஃபோர்ஸ்ல எல்லாம் போய் சேரக்கூடாது, ஏன்னா நீங்க உங்களுடைய சகோதரர்களை தான் நீங்க தாக்குற மாதிரி இருக்கும், அதனால நீங்க யாருமே இதை மாதிரி ஆர்மில எல்லாம் போய் சேரக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் மதராசால கத்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அந்த கேரளா இளைஞர் சொல்லியிருந்தாரு, எக்ஸ் இஸ்லாமிய இளைஞர் சொல்லியிருந்தாரு. அப்படி இருக்கும் பொழுது டிஃபென்ஸ் செக்டார்ல எப்படி மதராசாவுடைய சிலபஸை சேர்க்க முடியும்? நீங்களே சொல்லுங்க. அண்ட் ஆல்சோ அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இஸ்லாமியர்களை குறித்து என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் கொஞ்சம் தேடி பிடிச்சு பாருங்க. அண்ட் ஆல்சோ இதுல நம்முடைய அண்ணாமலர்கள் உருது திணிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. இங்க என்னடானா ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லிட்டு அந்த பக்கம் திமுக காரங்க பாருங்க உருதை திணிக்கிறாங்க. இந்த மதராசால இருக்கக்கூடிய இந்த சிலபஸ் நீங்க இத மாதிரியான செக்டார்ல எல்லாம் நீங்க கொண்டு வரணும், அந்த எக்ஸாமினேஷன்ஸ்ல எல்லாம் நீங்க அதை சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. எப்படிங்க இது? அப்ப இது உருது திணிக்கிற மாதிரி தானே இருக்கும். அதை தான் அண்ணாமலர்கள் சரியா இந்த இடத்துல கேட்கிறாரு. கடைசியில நம்முடைய அண்ணாமலர்கள் இந்த மாநில கல்விக் கொள்கையில எதெல்லாம் புதிய கல்விக் கொள்கையில இருந்து அப்படியே காப்பி அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாரு. புதிய கல்விக் கொள்கையில இருக்கக்கூடிய விஷயத்த அப்படியே இவங்க பாத்தீங்கன்னா பேரை மட்டும் மாத்திட்டு, இங்க எப்பவுமே இவங்க ஸ்டிக்கர் அடிப்பாங்க பாத்தீங்களா, அதே மாதிரி எல்லா இடத்துலயுமே ஸ்டிக்கர் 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 எல்லா இடத்துலயுமே ஸ்டிக்கர் அடிச்சு வச்சிருக்காங்க. புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக பேசிட்டு இருந்தவங்க இப்ப என்னடானா புதிய கல்விக் கொள்கையில இருக்கக்கூடிய விஷயத்த அப்படியே இவங்களுக்கு ஏத்த மாதிரி பேரை மட்டும் மாத்திட்டு அவங்க சொல்ற எல்லா விஷயத்தையுமே மாநில கல்விக் கொள்கைன்னு சொல்லிட்டு இவங்க புதுசா ஒண்ணு இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஆல்ரெடி இருக்கிற விஷயம் தான், புதிய கல்விக் கொள்கையில இருக்கிற விஷயம் தான், அதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு இவங்க என்னமோ புதுசா நாங்க தான் இதை இன்ட்ரடியூஸ் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னங்க இது? 2024க்கு வந்துட்டோம், இப்பவும் இதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் திமுக பண்றாங்க. ஸ்டிக்கர் ஓட்டுங்க, தப்பு இல்ல, அது 1-2 விஷயத்துக்கு ஸ்டிக்கர் ஓட்டுனீங்கன்னா தப்பு இல்ல. ஆனா எல்லாத்துலயுமே இப்படி ஸ்டிக்கர் ஓட்டுனீங்கன்னா எப்படி? எல்லா திட்டத்துக்கும் ஸ்டிக்கர் ஓட்டுறீங்க, புதிய கல்விக் கொள்கையில இருக்கக்கூடிய விஷயத்துக்கும் இப்படி ஸ்டிக்கர் ஓட்டுனீங்கன்னா எப்படிங்க இது? நாளை பின்ன மக்கள், படிச்ச மக்கள் இதை பார்த்தாங்கன்னா உங்களை பத்தி அவங்க என்னன்னு நினைப்பாங்க? சரி, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. சுற்றுச்சுவர் இடிந்து 3 மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம். மோசமான நிலையில் இருக்கும் பள்ளிகளை ஆய்வு செய்து சீரமைக்க உத்தரவிட்ட ஆட்சியர். 3 ஆண்டுகளில் நடந்த பணிகள் என்ன? தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் வெளிவந்த உண்மை. நெல்லையில பாத்தீங்கன்னா இது மாதிரி ஸ்கூலினுடைய சுற்றுச்சுவர் இடிஞ்சு கீழே விழுந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாணவர்கள் இறந்திருக்காங்க. தமிழகத்துடைய பள்ளிகளுடைய நிலைமை இப்படிதான் இருக்கு. லாஸ்ட் 3 இயர்ஸ்ல என்னதான் பண்ணிருக்கீங்க? மோசமான நிலையில இருக்கக்கூடிய பள்ளிகளை சீரமைக்கும்படி ஆசிரியர் அவர்கள் உத்தரவு போட்டதுக்கு அப்புறமா இந்த 3 வருஷத்துல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விவகாரத்தை RTI போட்டு எடுத்திருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமான பல விஷயங்கள் வந்திருக்கு, நம்ப முடியாத பல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. இப்படி எல்லாம் இருந்துட்டு இவங்க என்னடானா திராவிட மாடல் ஆட்சி, இங்க பாலாறும் தேனாரும் ஓடி நிற்குது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம எப்படிதான் இவங்க பில்டப் கொடுக்குறாங்கன்னு தெரியல. இந்த 3 வருஷத்துல அவ்வளவு அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு. பட் அதுக்கான சொல்யூஷன்ஸ் ஏதாச்சும் இவங்க பண்ணிருக்காங்களான்னா இல்ல, எதுவுமே பண்ணவே இல்லை. அடுத்ததாக இத பாருங்க. அதிமுக பிரமுகர் கொலை வழக்கில் திமுக நிர்வாகி கைது. அதிமுக பிரமுகர் கொலை வழக்கில் திமுக நிர்வாகி கைது. சேலம் அதிமுக பிரமுகர் சண்முகம் கொலை வழக்கில் திமுக நிர்வாகி சதீஷை காவல்துறை கைது செய்தது. 5 தனிப்படை அமைக்கப்பட்ட நிலையில் திமுக நிர்வாகி சதீஷ் உட்பட 9 பேரை காவல்துறை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றது. கஞ்சா விற்பனையில் சதீஷ் ஈடுபட்டு வந்ததாக சண்முகம் போலீசில் புகார் கொடுத்ததால் கொலை என தகவல். அதாவது இந்த சதீஷ் இருக்கார் இல்லையா, திமுகவுடைய நிர்வாகி சதீஷ், இவரு கஞ்சா விற்பனையில ஈடுபட்டிருக்காரு. இந்த ஆளு கஞ்சா வித்துனுகிறாரு அப்படிங்கிற மாதிரி இறந்து போன சண்முகம் இருக்கார் இல்லையா, அவரு போலீஸ் கிட்ட தகவல் கொடுத்திருக்காரு. அதனாலதான் இந்த ஒரு கொலையே நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி காவல்துறை விசாரணையில தெரிய வந்திருக்கு. இது குறித்து அதிமுக காரங்க ஏதாச்சும் வாய் திறந்து பேசினாங்களா? இல்ல, பேசல. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு திமுக ஆதரவாக அதிமுக பிரச்சாரம் பண்ணதே தவிர, இது மாதிரி அதிமுக காரர் ஒருத்தர் இறந்திருக்காரு, கொலை பண்ணது திமுக காரரு, அவரு கஞ்சா வித்த விஷயத்தை போலீஸ் கிட்ட இந்த அதிமுக காரர் சொன்னதுனால இது மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறதா இப்போ விசாரணையில தெரிய வந்திருக்கு. ஆனாலும் இப்போ வரைக்கும் இந்த அதிமுக காரங்க ஒரு வார்த்தை, ஒரு கண்டனத்தை கூட பதிவு செய்யவே இல்லை. இப்போ வரைக்கும் அவங்க அந்த பங்காளி பாசத்தோட தான் இருக்காங்க. ஒரு கண்டனத்தை கூட அவங்க சொல்லவே இல்லை. அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்களே தவிர திமுக எதிராக ஒரு விஷயத்தையுமே அவங்க பேசவே இல்லை. முக்கியமா இந்த ஒரு விஷயம் குறித்து அவங்க வாயை திறக்கவே இல்லை. கடைசியாக இதை பாருங்க. மதமாற்றங்கள் தொடர்ந்தால் தற்போது நடப்பது போன்று மத கூட்டங்களில் வைத்து கொத்து கொத்தாக மதமாற்றங்கள் நடக்க அனுமதிக்கப்பட்டால் ஒரு நாள் இந்தியாவின் பெரும்பான்மை சமூகம் சிறுபான்மை சமூகமாக மாறும். இவற்றை உடனடியாக நிறுத்த வேண்டும். மதமாற்றம் என்பது சட்டப்பிரிவு 25ற்கு எதிரானது அப்படிங்கிற மாதிரி அலகாபாத் உயர்நீதிமன்றத்துல அவங்க ஒரு கருத்து ஒண்ணு சொல்லியிருக்காங்க. உண்மையாலேயே இது வரவேற்க வேண்டிய ஒரு கருத்து தான். மக்களவையில இது குறித்து எம்பிக்கள் பேசுவாங்களா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.